மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி மறைவிற்கு அமைச்சர் கயல்விழி அஞ்சலி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் இருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி மறைவிற்கு கருப்பு பேட்ச் அணிந்து அமைதி ஊர்வலம் சென்றனர். இந்த ஊர்வலம் பெரியார் சிலையில் இருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அண்ணா சிலையை வந்தடைந்தது. அங்கு சீதாராம் யெச்சூரிக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கலந்து கொண்டு சீதாராம் யெச்சூரியின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். கட்சியின் தாராபுரம் நிர்வாகிகள் கனகராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் திருப்பூர் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் செல்வராஜ், திமுக நகர கழக செயலாளர் முருகானந்தம் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மறைந்த மகத்தான கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர் தோழர் சீதாராம் யெச்சூரியுடைய இரங்கல் ஊர்வலமும் இரங்கல் கூட்டமும் நடைபெற்றது. இந்த இரங்கல் நிகழ்ச்சியில் நமது இந்த தொகுதியை சார்ந்திருக்கும்படியான ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு கயல்விழி செல்வராஜ் அவர்களும் மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் கலந்து கொண்டு இரங்கல் உரையாற்றினார்கள். இப்படிப்பட்ட தலைவருக்கு நாம் அஞ்சலி செலுத்துவது அவர் செய்திருக்கும்படியான, அவர் சொல்லி தந்திருக்கும்படியான பாடங்களை, சோசியலிச சித்தாந்தத்தை இந்தியாவில் நிலைநிறுத்துவதுதான் அவருக்கு செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலியாகும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தாராபுரம் தாலுகா கமிட்டியின் சார்பில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். என் கனகராஜ், செயலாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தாராபுரம்.